வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Apollo Hospitals enterprises. Subsequent குவார்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 7779ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 6975ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇயும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇயும் சரி அண்டர் வேல்யூன்னு காட்டிட்டு இருக்கு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high level of rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதனால எப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்ல டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல் சுச்சுவேஷன் நம்ம பார்க்கும்போது கொரோனாவோட வேரியன்ட் கொஞ்சம் பரவிக்கிட்டு வருது அப்படிங்கிற என்விரான்மெண்டல் இருக்கு. அதனால ஹாஸ்பிட்டல்ஸ் மெடிக்கல்ஸுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுக்கான ஒரு யூகம் இருக்கு. எந்த அளவுக்கு அவங்களுக்கு ட்ரூவா மெட்டீரியலைஸ் ஆகுதுங்கிறது நமக்கு ரிசல்ட்ல தான் தெரியுங்கிறதையும் மனசுக்குள்ள. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைன்ல இவங்களுடைய ஆனுவலைஸ்டு பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணல. அதனால நம்ம வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை மாத்திரம் பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 53.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 13.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு 50 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 17 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1 ரூபாய் 20 பைசா கூடி 27 ரூபா 10 பைசா இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 100.6ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு 9 ரூபா 50 பைசா கூட. அதனால இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல மெயின்டைன் ஆகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னாக்க 3 3 6 1 7 குவார்டரா இவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த குவார்டருக்கு முக்கியமான சேலஞ்சு 21.2 எக்ஸிட் ஆக போகுது. அப்ப இவங்க 27 இப்ப எடுத்திருக்கிறதையும் மெயின்டைன் பண்ணணும். அதே சமயத்துல 21க்கு மேல எடுக்கும் போது மாத்திரம்தான் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.65% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 2.53% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டுமே சிக்னிஃபிகண்டானது. ஏன்னா 2%க்கு மேல அப்படின்னு சொல்லிட்டு வருது. ரெண்டுமே சிக்னிஃபிகண்டான ஒரு மூமெண்ட்டுங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது book value 571, fair price 1136, current price 6988, fair price current பிரைஸோட ratio 6.15. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஷியோவும் எக்ஸ்பென்சிவ் தான். நம்மளோட மேக்சிமம் ரெசிஸ்டன்ஸான 5ங்கிறத கடந்து இவன் போயிருக்கிறான். ஆல்ரெடி பிஏ அண்ட் பிபி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. இப்போ ரேஷியோவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஸ்டாக். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வருவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம், கரண்ட் குவார்டரோட டிடிஎம் 100.56ன்னு இருக்கு. இப்போ இதை ஆவரேஜ் பண்ணும்போது 25.14ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோடையும் கம்பேர் பண்ணுவோம், Q4 உடையும் கம்பேர் பண்ணுவோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 21.23. இது வந்து ஆவரேஜ் நமக்கு வந்து இந்த எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது நமக்கு கூட இருக்கு. அதனால கீழே வந்து அவன் டவுன் ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருந்தா கூட ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது நடந்துருச்சு. இப்போ நமக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது Q4 காட்டிலும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கு, கிட்டத்தட்ட 7% கம்மியா இருக்கு. அதனால இவன் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறது கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்குமாங்கிறது நமக்கு சந்தேகமா இருக்கு. அதனால ப்ரீவியஸ் ஹைட்டை ஒட்டி இவன் வந்து கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அங்கிருந்து ஒரு 7% லெவலுக்கு ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் இது வந்து அடுத்த லெவலுக்கு மேலே எடுத்துட்டு போகணுமா இல்லை கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கணுமா அப்படிங்கிறத ஆக்சுவல் ரிசல்ட்ல தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ வரைக்கும் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறது கஷ்டம், ப்ரீவியஸ் ஹைட் வரைக்கும் வேணா மூவ் ஆகலாம் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதுல இருந்து நமக்கு ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுக்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகும். அதனால அவன் அந்த இடத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்ப இவனோட இது ஆக்சுவல் ரிசல்ட் டிக்ரீஸ் ஆகுதோ இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகுதோ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ல இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோட ஆவரேஜ் அதுல இருந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1615ல இருந்து 2273. இப்போ இவன் இதெல்லாம் கடந்து தான் ஒரு 3 மடங்கு 4 மடங்கு 3 மடங்குக்கு மேல கடந்து தான் போய்கிட்டு இருக்கிறான். அதே சமயத்துல நமக்கு இங்க எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு R5 வரைக்கும் வர்றது இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 5780ல இருந்து 5838. இப்போ இவன் இதையும் கடந்துட்டான்.
இப்போ இவன் இதை கடந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு பிளாஸ்ட் கால்குலேஷன்ல என்ன வருதுங்கிறத பார்க்குறோம். பிளாஸ்ட் கால்குலேஷன்ல நமக்கு வரக்கூடிய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 6952ல இருந்து 7374 இந்த ரேஞ்சு வரைக்கும் நமக்கு வருது. இவன் இந்த ரேஞ்சுக்குள்ள எங்க எப்படி அவன் வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து புல்லிஷ் ட்ரெண்டை காட்டிலும், அதாவது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரை காட்டிலும் ஹை லெவலில் அவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். எக்ஸ்பனன்ஷியலையும் உடச்சு அவன் ஹை லெவலில் போயிட்டு இருக்கிறான். அதனால பிளாஸ்ட் ஃபார்முலாங்கிறது நான் போட்டிருக்கக்கூடிய ஃபார்முலா, அதுக்கு பேர் வந்து பிளாஸ்ட்னு வச்சிருக்கிறேன். அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம், நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம பார்ப்போம். இங்கே நம்ம சார்ட்ல நம்ம எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிளாஸ்ட்ல கிடைச்சிருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிளாஸ்ட்ல வந்து கரண்ட்ல இருந்து, அதாவது R5க்கு மேலே இருக்கிறது எல்லாமே பிளாஸ்ட், R5 அதுக்கு கீழே இருக்கிறதுலாம் நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல். நான் இந்த இடத்துல R5, R4, R3ன்னு கொடுத்துருக்கிறதுங்கிறது சப்போர்ட் பாயிண்டா நம்ம மனசுல வச்சுக்கிறோம். ஏன் நான் R5ன்னு கொடுத்துருக்கிறேன்னா நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல்ல என்ன டேர்ம்ல நமக்கு என்ன ரேஞ்ச் கிடைச்சிருக்கோ அது அப்படியே அந்த டேர்ம்லயே போட்டிருக்கிறேன். இப்போ கீழே இருந்து மேலே வரைக்கும் ப்ரைஸை ஓவர் வியூ பார்த்துருவோம். அதுக்கப்புறமா இங்கே என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். R3 4055லேருந்து 4101, R4 4867லேருந்து 4918, R5 5780லேருந்து 5838. இது வரைக்கும் நமக்கு எக்ஸ்பனன்ஷியல். இப்போ இவன் கடந்து இப்போ பிளாஸ்ட்ல தான் போய்கிட்டு இருக்கிறான். ஹைலி எக்ஸ்பென்சிவ், ஹைலி ரிஸ்க் அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். பிளாஸ்டோட ரெசிஸ்டன்ஸ் 2 BLR2 போடணும். பிளாஸ்டோட ரெசிஸ்டன்ஸ் 2 6952லேருந்து 7374 இந்த ரீஜனை கடந்துட்டான். இந்த ரீஜனை கடந்தான்னாக்க நம்ம கவனிக்கக்கூடிய ப்ரைஸ் 8212, அதுக்கப்புறம் 8880, அதுக்கு மேலே போச்சுனாக்க பிளாஸ்ட் R3 9413லேருந்து 9829. இதெல்லாம் நமக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது நம்மளுடைய ஃபார்முலால இருந்து. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இவன் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால இருக்கக்கூடிய R5 கடந்து பிளாஸ்ட்டுங்கிற R2, பிளாஸ்டோட R2 வரைக்கும் வந்து அந்த இடத்துல இருந்து அப்படியே வந்து R5ல வந்து இவன் சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி அதே ஹைட்டுக்கு மேலே ஏறி அதே ஜோனுக்குள்ள பிளாஸ்ட் 2ஓட R2 ஜோனுக்குள்ள போய் உட்காந்துட்டு இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் முன்னாடியே போயிருக்கே அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக Q3ல அந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருந்தது. அதை வேணாலும் பார்ப்போம். இப்போ நான் வந்து இதை ஹைட் பண்ணிட்டு கரெக்டாக நம்ம பார்த்தோம்னா Q3 நம்ம போடும்போது S2ங்கிறது S1 support, நான் அப்போ சப்போர்ட்டுன்னு போட்டே வச்சிருந்தேன்.
அப்பவும் அதுதான் அது. ஆனால் சப்போர்ட்டு நான் போட்டிருந்தேன். கரெக்டாக பார்த்தோம்னாக்க அந்த இடத்துல அந்த ரீஜனில் அப்படியே சப்போர்ட் எடுத்துட்டு எகைன் திருப்பி இப்போ இருக்கக்கூடிய அதில் அன்னைக்கு இருக்கக்கூடிய R1 அப்படிங்கிற ரீஜனில் அது சுற்றிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்ம இந்த குவார்ட்டருக்கு என்ன வந்திருக்கோ அதை நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து இப்படி வந்திருக்கிறான். இவன் சப்சிக்வெண்ட்டாக ஆல்ரெடி இப்போ இருக்கிறதே 100 இருக்கிறதே ஹைட்டு. ஆனால் அதுக்கே வந்து அவன் 70க்கு மேலே கிட்டத்தட்ட 70 ஒட்டி பிஇ இருக்கிறான். இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும். இந்த எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறது வேல்யூவேஷன் இது எல்லாமே இண்டிவிஜுவலாக என்ன நினைக்கிறாங்களோ அதான். இது கம்மின்னு நினைக்கலாம், சில பேர் இது கூடன்னு நினைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ இதுக்கு மேலே ஏற்றணும், ட்ரேடர்ஸ் ஏற்றணும்னு நினைச்சாங்கனாக்க நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியான ரெசிஸ்டன்ஸ் ப்ரைஸில் கவனத்தில் இருந்துக்கிறோம். கீழே வந்து இவன் இதே மாதிரி இந்த 100 101 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளேயே அடுத்த குவார்டருக்குலாம் ரிசல்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து நமக்கு ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சப்போர்ட்டுங்கிறது இந்த இடத்துல நமக்கு வந்து R5 R4ங்கிறத வச்சிருக்கிறோம். அதெல்லாம் சப்போர்ட் பாயிண்ட்டை ஹிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் என்விரான்மெண்டல் இஷ்யூ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி கொரோனா வேரியன்ட் பரவிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு சிவியரா சொசைட்டியில் இம்பாக்ட் கொடுக்க போகுது, அது எந்த அளவுக்கு இந்த ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து அவங்க வந்து பிஸ்னஸை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டா சரி. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போடலாம். இப்போ ட்ரெண்ட் லைன் போட்டோம்னாக்க இவன் இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கிறது அந்த இடத்தோட முட்டிக்கிட்டு இவன் கீழே வரப்போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பாட்டம் சைடுக்கும் நம்ம இங்கிருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போடலாம். அவன் ஆல்ரெடி இந்த ட்ரெண்ட் லைனை கீழே போயிட்டு திருப்பி மேலே வரா, இந்த இடத்துல முட்டிட்டு இந்த இடத்துக்குள்ள மேலே எந்திரிக்க போறானா கீழே வர போறானாங்கிறதையும் நம்ம வந்து டெக்னிக்கலாகவும் நம்ம இதை பார்த்துக்கிறது நல்லதுதான். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.